இயற்பியலின் விதிகளை ஒரு கைப்பிடி மண் உடைக்க முடியுமா? அறிவியலின் அத்தனை புத்தகங்களையும் ஒரு சிறிய கோயில் கேள்வி கேட்க முடியுமா? ஸ்ரீவில்லிபுத்தூரில் பல நூற்றாண்டுகளாக தினமும் அபிஷேகம் செய்யப்பட்டும் ஒரு துளி கூட கரையாத ஒரு மண் சிவலிங்கம் விஞ்ஞானத்திற்கு சவால் விட்டுக் கொண்டிருக்கிறது. அதன் ரகசியம் என்ன? வாருங்கள், அந்த அமானுஷ்யத்தின் ஆணி வேரை இன்று தேடுவோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரமும் கோதையும் பால்கோவாவும் நிறைந்த ஒரு புண்ணிய பூமி. ஆனால் இதன் சந்ததிகளுக்குள் அதிகம் பேசப்படாத ஒரு பெரும் அதிசயம் அமைதியாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுதான் அருள்மிகு வைத்தியநாதர் சுவாமி திருக்கோயில். இங்குள்ள இறைவன் நோய்களை தீர்க்கும் மாபெரும் வைத்தியன். ஆனால் அவன் குணப்படுத்தும் முறையை விட அவன் அமர்ந்திருக்கும் கோலம்தான் நவீன மருத்துவத்தையே தலைகுனிய வைத்திருக்கிறது. இந்த கோயிலின் கருவறையில் இருப்பது கருங்கல்லோ பளிங்கோ அல்ல, அது தெய்வீக சக்தி கொண்ட புற்றுமண். பல நூறு ஆண்டுகள் முன் ஒரு மகா சித்தர் தன் தவத்தின் சக்தியால் இந்த மண்லிங்கத்தை உருவாக்கினார். சாதாரணமாக சுடப்படாத மண் தண்ணீர் பட்டால் என்னவாகும்? கரைந்துவிடும். இதுதான் விதி, இதுதான் அறிவியல். ஆனால் இங்கே அந்த விதி உடைக்கப்படுகிறது, அந்த அறிவியல் தோற்கடிக்கப்படுகிறது. தினமும் பல முறை நூற்றுக்கணக்கான வருடங்களாக தண்ணீர், பால், பன்னீரால் நீராட்டப்படுகிறது இந்த லிங்கம். ஆனால் இதுவரை அதன் வடிவம் ஒரு மில்லிமீட்டர் கூட மாறவில்லை. அதன் மண் ஒரு துகள் கூட கரையவில்லை. இது எப்படி சாத்தியம்? அந்த சித்தரின் மந்திரமா அல்லது அந்த மண்ணுக்குள் இருக்கும் இயற்கையின் விந்தையா? பதில் இன்று வரை மர்மமாகவே இருக்கிறது. இந்த கோயிலின் அதிசயம் இரட்டை அர்த்தம் கொண்டது. ஒரு புறம் கரையாத லிங்கம், மறுபுறம் தீராத நோய்களை கரைக்கும் இறைவன். ஆம், இங்குள்ள வைத்தியநாதர் தோல் வியாதிகளை தீர்ப்பதில் பெரும் சக்தி கொண்டவர். பக்தர்கள் இங்கே ஒரு விசித்திரமான வேண்டுதலை செய்கிறார்கள். அவர்கள் இறைவனுக்கு உப்பு மிளகை காணிக்கையாக தருகிறார்கள். என் உடலில் உள்ள நோய்கள் இந்த உப்பைப் போல கரைய வேண்டும் என வேண்டிக் கொள்கிறார்கள். நம்ப முடியாத ஆச்சரியம் என்னவென்றால், அவ்வாறு வேண்டிய பலரின் நோய்கள் மாயமாய் மறைந்து போவதாக பக்தர்கள் சாட்சி சொல்கிறார்கள். கரையாத இறைவன் நோய்களை கரைக்கிறான். இதுதான் இந்த தலத்தின் தத்துவம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் வைத்தியநாதர் கோயில் இது வெறும் வழிபாட்டுத் தலம் அல்ல. இது நம் அறிவுக்கு அப்பாற்பட்ட சக்திகள் இருக்கிறது என்பதை நிரூபிக்கும் ஒரு இடம். இந்த கரையாத மண்லிங்கத்தின் மர்மம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் சிந்தனைகளை கீழே கமெண்டில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டின் அமானுஷ்ய சக்திகள் நிறைந்த கோயில்களின் கதைகளை தொடர்ந்து காண Ananda Tandavam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த அற்புதம் உங்களை தொட்டிருந்தால் ஒரு லைக் போட்டு இந்த அறிவியலை தாண்டிய அதிசயத்தை உங்கள் நண்பர்களுக்கும் காட்டுங்கள். அடுத்த ஒரு திகைப்பூட்டும் ரகசியத்துடன் உங்களை விரைவில் சந்திக்கிறோம்.